இரவு தூக்கத்துக்கு சென்ற நிலையில் பாடசாலை மாணவன் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவில் இன்று 9ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் சாய்ந்தமருது 16 கப்பூர் வீதி பகுதியைச் சேர்ந்த ஜௌஃபர் முகமது விஷ்ருல் ஹாபிஸ் என்ற 16 வயதுடைய மாணவரே தூக்கில் தொங்கிய நிலையில் அவரது வீட்டிலிருந்து போலீசாரினால் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த மரணமடைந்த சாய்ந்தமருது அல்ஹிலால் வித்தியாலய பாடசாலை மாணவன் 6 மாதங்களாக மன அழுத்தம் தொடர்பில் சிகிச்சை பெற்று வந்திருந்ததாகவும், அத்துடன் 3 மாதங்களாக பாடசாலைக்கு செல்லவில்லை என்பதுடன் இந்த தற்கொலைக்கு காரணம் குறித்து ஆரம்ப விசாரணை போலீஸ் தரப்பில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவ இடத்திற்கு அம்பாறை மாவட்ட தடயவியல் போலீசார் வருகை தந்து விசாரணைகளை ஆரம்பித்த பின்னர் கல்முனை நீதிமன்ற நீதவான் கட்டளைக்கமைய குறித்த சடலத்தின் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டு பார்வையிட்ட பின்னர் சடலம் மீட்கப்பட்டு கல்முனை ஞாபகார்த்த வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட உள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் சாய்ந்தமருது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எஸ்.எஸ். சம்சுதீன் தலைமையிலான போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலை வேளை உயிரிழந்த மாணவனின் தந்தை தொழுகைக்காக ஆயத்தம் செய்த நிலையில் இவ்வாறு அவரது மகன் தூக்கில் தொங்கி காணப்பட்டதாக மேலதிக விசாரணைகளில் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.